சதிகாரி வலையில் செல்வி ஜெயலலிதா சிக்கியதால் ஏற்பட்ட விளைவுகள் இங்கு ஆராயப்படுகிறது. இந்த சதிகாரி செல்வி ஜெயலலிதாவின் உறவினரோ அல்லது அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவரோ அல்ல. பிழைப்புக்காக வீடியோ கடை நடத்தி வந்தவர். வீடியோ எடுப்பதற்காக செல்வி ஜெயலலிதா வீட்டில் அடியெடுத்து வைத்தவர். கல்லூரியில் காலடி வைக்காதவர். படிக்காதவர்களிடம் படித்தவர்கள் எளிதில் ஏமாந்து விடுவார்கள் என்பார்கள். அதுபோல செல்வி ஜெயலலிதா இவரிடம் ஏமாந்து போனார். முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதாவை தனது கைக்குள் அடக்கி ஆட்சி செய்தவர் இவரே. தற்போது செல்வி ஜெயலலிதா வாழ்ந்த அதே போயஸ் கார்டன் கார்டனில் நூறு கோடிக்கு மேல் செலவு செய்து ஒரு வீடு கட்டி பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிக அதிபதியாக ஒரு முன்னாள் மகாராணியைப் போல வாழ்ந்து வருகிறார். தனது உறவினர்களையும் பல கோடி ரூபாய்களுக்கு அதிபதி ஆக்கியிருக்கிறார். சொத்து குவிப்பு வழக்கில் செல்வி ஜெயலலிதாவை நூறு கோடி அபராதத்துடன் நான்கு வருடம் சிறையில் தள்ளியோரும் இவரே. செல்வி ஜெயலலிதா அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் விலை மதிப்பற்ற தனது போயஸ் கார்டன் இல்லத்தில் செல்வ செழிப்போடுதான் வாழ்ந்து வந்தார். நூறு படங்களுக்கு மேலாக கதாநாயகியாக அவர் அப்போது நடித்திருந்தார். முறைகேடாக இத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்களை யாருக்காகவும் சேர்க்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இந்த சதிகாரி செல்வி ஜெயலலிதாவின் தனிமையை புரிந்து கொண்டு அவரை மயக்கி செல்வி ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அந்த வீட்டினுள் யாரும் அவரை மீறி நுழையாதபடி பார்த்து கொண்டார். செல்வி ஜெயலலிதாவை ஒரு தாய்க்கு மேலாக கவனிப்பது போல நடித்தார். செல்வி ஜெயலலிதா கண்ணசைத்தால் எல்லாம் நடந்துவிடும் என்ற நிலையை உருவாக்கினார். செல்வி ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் வீடு அனைத்து வசதிகளுடன் பிரமாண்டமாக நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டது. அதனுள் செல்வி ஜெயலலிதா படம் பார்ப்பதற்காக ஒரு தியேட்டர் கூட அமைக்கப்பட்டது. பின்னாளில் செல்வி ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் இல்லத்தை ரெய்டு செய்தபோது அங்கு காணப்பட்டவை என்னவென்றால் பிஎஃப் சிடிக்கள். இரவெல்லாம் பிஎஃப் சிடி பார்த்து கொண்டே நேரத்தை செலவு செய்தார் செல்வி ஜெயலலிதா. அதிக நேரம் பிஎஃப் சிடி பார்ப்பவர்களின் மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு சிந்திக்கும் திறனை மூளை இழந்துவிடும். ஒரு பேட்டியின் போது செல்வி ஜெயலலிதாவிடம் உங்களுக்கு குடிப்பழக்கம் உண்டா என்று கேட்டதற்கு அளவோடு குடித்தால் நல்லது என்று பதில் சொன்னார்.
இதை அந்த சதிகாரி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். அரசு நிர்வாகத்தை அந்த சதிகாரியே கையில் எடுத்துக் கொண்டார். அமைச்சர்களை நியமிப்பது, எம்எல்ஏ எம்பிக்களை தேர்ந்தெடுப்பது போன்ற முக்கிய முடிவுகளை எடுப்பது அந்த சதிகாரியின் கையிலேயே இருந்தது. திரு பன்னீர்செல்வம், திரு எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரையும் முதலமைச்சராக தேர்வு செய்தவர் இந்த சதிகாரிதான். அவரது நிறைவேறாத ஆசை தமிழக முதல்வராக முடியவில்லையே என்பதுதான். அரசு அதிகாரிகளின் இடமாற்றங்களில் கூட அவரது தலையீடு இருந்தது. எல்லாவற்றிற்கும் காசுதான். அரசு கான்ட்ராக்டுகளில் கணிசமான கமிஷன் பெறப்பட்டது. தினமும் கோடிகள் அங்கு புரண்டன. பல ஆயிரம் கோடி சொத்துகள் வாங்கப்பட்டன. அந்த சொத்துக்களை பதிவு செய்யும் போது செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின் தனக்கு வருமாறு தனது பெயரையும் சேர்த்து பதிவு செய்யப்பட்டது. சதிகாரியின் அக்கா மகனை தனது வளர்ப்பு மகனாக அறிவித்தார் செல்வி ஜெயலலிதா. அவருக்கு புகழ்பெற்ற நடிகர் சிவாஜி கணேசன் குடும்பத்திலிருந்து பெண் எடுக்கப்பட்டது. பிறகு அவர் தனது வளர்ப்பு மகன் இல்லை என்று அறிவித்தார் செல்வி ஜெயலலிதா. இந்த சதிகாரியின் குடும்பத்தில் இருந்துதான் தஞ்சாவூர் மன்னர் பரம்பரை சார்ந்த ஒருவர் தன் மகனுக்கு பெண் எடுத்தார். திடீரென செல்வி ஜெயலலிதா இறந்து போனார். சென்னை மெரினா கடற்கரையில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். நான் தான் ஜெயலலிதா சோபன் பாபுவின் மகள் என்று கூறிக்கொண்டு ஒரு பெண் வந்தார். செல்வி ஜெயலலிதாவின் முகச்சாயல் அவரிடம் இருந்தது. அவரை அடையாளம் காட்ட செல்வி ஜெயலலிதா உயிருடன் இல்லை. செல்வி ஜெயலலிதாவின் வாரிசுகள் என்று அறிவிக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதாவின் அண்ணன் பிள்ளைகள் தீபா தீபக்கிற்கு நீதிமன்ற உத்தரவுப்படி செல்வி ஜெயலலிதாவின் போயஸ் கார்டன் வீடு கிடைத்தது. அந்த சாவியை பெற்றுக்கொண்டு அவர்கள் அந்த வீட்டை திறந்தபோது செல்வி ஜெயலலிதாவின் செருப்புகள் தான் அங்கு இருந்தன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிறரோடு பகிருங்க. நன்றி.